யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சுவையான ஒரு சத்தான ஒரு தோசையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா முழு பாசிப்பருப்பு, பச்சை பருப்புன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒரு பேர் இருக்குது. இது பார்த்திங்கன்னா முழு அந்த பச்சை பருப்பு வந்து பார்த்திங்கன்னா 2 மடங்கு எடுத்துங்க, அரிசி 1 மடங்கு இந்த மாதிரி எடுத்துங்க. இல்லைன்னா வந்து பச்சை பருப்பு வந்து பார்த்திங்கன்னா 2 மடங்கு எடுத்துக்கிட்டால் அதில் வந்து கொஞ்சம் அதில் கொஞ்சமாக அரிசி கூட எடுத்துக்கங்க. அதாவது 1/4 மடங்கு அந்த அளவுக்கு கூட எடுத்துக்கங்க. ஏன்னா 3 மடங்கு பச்சை பருப்பு, 1 மடங்கு அரிசி அப்படி எடுத்திங்கன்னா நல்லா பஞ்சு போல் இருக்கும். இப்போ நான் வந்து 2 மடங்குக்கு ஒரு அரிசி எடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் வந்து ஊற வச்சுருங்க. ஒரு காலையில் நீங்கள் இந்த தோசை சுடணும்னா நைட்டு ஊற வச்சுருங்க. இல்லை நைட்டு தோசை சுடணும்னா காலையிலே ஊற வச்சுருங்க. இது ஊற வச்சு எடுத்த பருப்பு தாங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக போட்டு அரைச்சிக்கங்க. ஆனால் மிக்சி ஜாரில் அரைக்கும்போது பார்த்திங்கன்னா இதுவாகும், எப்படின்னா பஞ்சு போல் வராது. நீங்கள் கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கிங்க. இது வந்து அந்த மாவில் போடுறது தினுசு. காஞ்ச மிளகா ஒரு 4, சோம்பு ஒரு 2 ஸ்பூனு, முழு பூண்டு. ஏன்னா பூண்டு நான் கழுவி எடுத்துக்கிட்டேன், நான் தோல் உரிக்கலை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் தோல் வந்து உரிச்சிருங்க. இது வந்து கிரைண்டர் போட்டுட்டுங்களா, கிரைண்டரில் போடும்போது அந்த ஒரு பஞ்சு போல் வரும். நீங்கள் கூட வடை கூட பாருங்கள், நம்ம மிக்சியில் அரைச்சி சுடுறதுக்கும் கிரைண்டரில் அரைச்சி சுடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதுக்கு தான் நான் கிரைண்டரில் தான் போடுறேன். அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பாதி மசிஞ்சோன்னா அதில் வந்து இந்த சோம்பு, பூண்டு, மிளகாய் இதை 3மே போட்டு அதை கொஞ்சம் ஓட்டி விட்ருங்க. ஓரளவுக்கு ரொம்ப நைஸ் இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. திட்டமாக போடுங்க. நம்ம வந்து தோசை ஊற்றுற பதத்தில் கொஞ்சோண்டு மாவு டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு பார்த்து கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம். வெங்காயம் வந்து ஒரு 5 வெங்காயம் எடுத்துக்கங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோதாங்க. இந்த வெங்காயம் வந்து நைஸாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. மாவு வந்து இந்த பதம் தெரியுதுங்களா, கொஞ்சம் முக்கால் பதமாக அரைச்சி வச்சுக்கோங்க. இவ்வளோதான். இப்போ இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு கொஞ்சம் பொடியாக அரிஞ்சு வச்சிங்கன்னா நம்ம தோசை ஊற்றுறது ஈஸியாக இருக்கும். நீங்களாம் எண்ணெயில் போட்டு வதக்காதீங்க. எந்த ஒரு பொருளும் எண்ணெயில் யூஸ் பண்ணுறதால அது வந்து நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டே கிடையாது. அது நோய்க்கு தான் வித்துட்டு வரும். அதில் நீங்கள் பச்சையாகவே நீங்கள் போடுங்க. பச்சையாகவே போட்டு நீங்கள் தோசையை வந்து நீங்கள் வார்க்கும்போது சூப்பராக இருக்கும். ஏன்னா எண்ணெயில் வதக்கிறதுல டேஸ்ட்டு பார்க்காதீங்க. டேஸ்ட்டு பார்த்தோம்னா அது வேலைக்காகாது. இதுதான் கொஞ்சம் நல்ல ரேஷியோ. இந்த பச்சை கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போடும்போது நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இவ்வளோதாங்க. இது நல்லா கலக்கிட்டு நீங்கள் தோசைக்கு இதை ரெடி பண்ணிக்கலாம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு சட்னி வந்து பார்த்திங்கன்னா வெறும் தேங்காய், இந்த பொட்டுக்கடலை சொல்லுவாங்கள்ல, உடச்சக்கடலைன்னு, அதை போடாமல் வெறும் தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சிங்கன்னா இது காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஆனால் நான் வந்து என்ன பண்ணால், இது ஒவ்வொருத்தருக்கு பச்சை பருப்பு வந்து ஜீரணிக்காமல் இருக்கும். ஏன்னா சோம்பு பூண்டு போடுறோம் ஜீரணிக்கும், இருந்தாலும் வயசானவங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா இதுக்கு புதினா சட்னி அரைக்கணுங்க. அது கொஞ்சம் காம்பினேஷன் வந்து நல்லாயிருக்கும். இது பார்த்திங்களா, பச்சை புதினா, ஒரு துண்டு இஞ்சி, பச்சையாக பச்சை மிளகா 2, இன்னும் சும்மா ஒரு 4 பல், சின்ன சின்ன பல், கொஞ்சம் உப்பு, புளிங்க. அதை நான் புளி வந்து அதில் வைக்கலை, அதில் புளி வந்து ஒரு கோழி குண்டு சைஸுக்கு இதில் வச்சுக்கோங்க புளி பச்சையாகவே. இது எல்லாமே மிக்சியில் போட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு முக்கால் பதத்துக்கு நல்லா அரைச்சிக்குங்க. ரொம்ப நைஸாக வேணாம், ஓரளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கங்க. உப்பு அதிலே போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இதுக்கு வந்து தாளிப்பெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. பச்சையாக அரைச்ச கிரேவி மாதிரி இருக்கணுங்க. ஏன்னா இது வந்து அவ்வளோவும் நமக்கு வந்து சத்து. புதினா டைரெக்டாக நம்ம சேர்க்கும்போது உடம்புல நல்லா அந்த கெட்ட இது புளிங்க, நான் சொன்னேன்ல புளி முதலே நான் போடலை, முதல்ல கரைச்சி ரோண்டு ஊற்றி கலக்கிட்டேன். ஏன்னா அது கூட புளி போட்டு அரைச்சோம்னா ஒரு நல்லாயிருக்கும். நான் வந்து அதை பக்கத்துலேயே வச்சுருந்தேன், உங்களுக்கு வீடியோவில் போடும்போது நான் மறந்துட்டேன். அப்புறமா புளியை கரைச்சி ஊற்றி அதை ஆட் பண்ணிட்டேன். இவ்வளோதாங்க, தாளிப்புலாம் தேவையில்லை. இது வந்து ஒரு சாஸ் மாதிரி தாங்க. அந்த தோசை வெறுமனே சாப்பிட்லாம். ஆனால் இந்த வந்து கொஞ்சம் தொட்டு சாப்பிடும்போது நமக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகும். ஒரு ஒரு சத்தாக நல்ல ஒரு வைரஸ் தாக்காத அளவுக்கு இருக்கும் அந்த தோசை, அந்த சட்னி, அந்த சாஸு. இவ்வளோதாங்க இந்த பச்சை பருப்பு தோசை. இதுக்கு நீங்கள் எண்ணெயை விட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ நைஸாக வேணுமோ இல்லை திக்னஸ் வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கலாம். பிடிச்சது நல்ல சத்தான தோசைங்க இது. ஒரு நீங்கள் மாதம் 2 முறை கூட நீங்கள் செய்யலாம், இல்லை வாரத்துக்கு ஒரு முறை கூட செய்யலாம். சும்மா சூப்பரான ஒரு டிஷ்ஷு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து நான் வருஷத்துக்கு ஒரு 10 கிலோ இல்லை ஒரு 12 கிலோ வாங்கி வச்சுப்பேன் இந்த முழு பாசிப்பருப்பை. தேவையானப்போ. ஏன்னா இட்லி தோசையே சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு நமக்கு போர் அடிச்சிடும். அப்போ எனக்கு தேவைப்படும் போது பார்த்திங்கன்னா இந்த நான் சொன்னேன்லங்க அந்த அளவு, ஒரு 3 மடங்கு பருப்பு எடுத்துங்க, 1 மடங்கு அரிசி எடுத்துங்க, அது பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ நான் எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2 மடங்குக்கு 1 மடங்கு எடுத்துருக்க அரிசி கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும் லைட்டாக. நீங்கள் 3 மடங்கு எடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் தோசை. அப்பயே நம்ம வந்து அரைச்சிட்டு அப்பயே சுடலாம். ஏன்னா ஊற வைக்கிறதா ஒரு நைட் நம்ம தங்கும் நமக்கோசம். நம்ம அரைச்சிட்டு உடனே சுடலாம். நல்லா சுவையான ஒரு தோசை. நீங்கள் கொஞ்சம் ஒரு முறை சுட்டிங்கன்னா அப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இவ்வளோதாங்க, சும்மா சூப்பராக இருக்கும். நல்லா கொஞ்சம் வேக்கணும், இல்லை மிதமான வேக்காடு வந்தாலும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் இந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முறுமுறுன்னு கேட்பாங்க. அதால் இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து வச்சு அந்த சட்னி வந்து இந்த அளவுக்கு ஊற்றி ரெண்டாவது தோசை சட்னி ஊற்றி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சாச்சு. எண்ணெய் இதில் நெய் ஆட் பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். எண்ணெயே போதுமான அளவு. இது கடலை எண்ணெய் தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த சாஸ் எடுத்து இந்த தோசைக்கு ஊற்றி தொட்டு பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி பச்சையான அந்த ஸ்மெல்லு, அந்த இஞ்சும் அந்த புதினாவும் சூப்பராக நமக்கு வந்து நல்லா ஒரு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.